போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Pudukkottai மாவட்டம் திருமயம் அருகே தனியார் நிறுவனம் சார்பில் மாரத்தான் போட்டி நடந்தது. போதைப்பொருள் விழிப்புணர்வுக்காக நடத்தப்பட்ட இந்த மாரத்தான் போட்டியில் சிறுவர் சிறுமிகள் என பலரும் கலந்து கொண்டனர். அதன்படி இதில் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் மலைக்கோட்டை வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக விஜயின் தமிழக வெற்றிக் கழக கொடி பொருத்திய கார் ஒன்று மின்னல் வேகத்தில் வந்து கொண்டிருந்தது. யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென அந்த கார் சாலையின் எதிரே நின்று கொண்டிருந்த தண்ணீர் வண்டி மற்றும் இருசக்கர வாகனங்கள் மீது பயங்கர வேகத்துடன் மோதியது. இந்த விபத்தில் காரின் முன்பக்கம் சேதமடைந்த நிலையில் காருக்குள் இருந்தவர்களும் லேசான காயமடைந்தனர். நல்வாய்ப்பாக அந்த நேரத்தில் மாரத்தான் ஓடிக்கொண்டிருந்த சிறுவர் சிறுமிகளுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை. இந்த விபத்தை பார்த்ததும் பதறிப்போன அப்பகுதி மக்கள் உடனடியாக ஓடி வந்து காரில் இருந்தவர்களை மீட்டனர். அப்போது அந்த காரில் இருந்தவர்கள் மது போதையில் காரை ஓட்டி வந்து விபத்தை ஏற்படுத்தியது தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் காரில் இருந்த 3 பேரை வெளியே இழுத்து அவர்களுக்கு தர்ம அடி கொடுத்தனர். தொடர்ந்து விபத்து தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்து 3 பேரையும் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் விபத்தை ஏற்படுத்தியவர்களில் ஒருவர் விஜய் மக்கள் இயக்கத்தில் ஒன்றிய செயலாளராக இருந்தவர் என்பது தெரிய வந்தது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பலக்கோட்டை விஜய் மக்கள் இயக்க முன்னாள் ஒன்றிய செயலாளராக இருந்த மணி மதுபோதையில் விபத்தை ஏற்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மதுபோதையில் காரை ஓட்டியதற்காக அவர்களுக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதித்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.